சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞானகுருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து 56வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். புசிப்போம் சிவபோகம் பூரணமாய் எங்கும் வசிப்போம் உலகில் வசியோம் முசிப்பின்றி வாழ்வோம் சிவத்தை உணர் மாதவர் தம் பொன்னடி கீழ் தாழ்வோம் எமக்கு ஆர் சரி. இன்றைய பாடல் பெருமானின் திருவடி இன்பத்தை நுகர்ந்து கொண்டிருப்பவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அழகாக எடுத்துச் சொல்லும் ஒரு பாடல். அதாவது நமக்கு இந்த பாடலை, அதாவது 56வது பாடலை பார்க்கும்போது நம்ம அப்பர் பெருமானுடைய மறுமாற்ற திருத்தாண்டகத்தை தான் நினைவுக்கு கொண்டு வரும் விதமாக அமைத்து கொடுத்திருக்கின்றார் குரு முதல்வர். நமக்கு இந்த பாடலை பாருங்க. புசிப்போம் சிவபோகம். நாங்க எதை புசித்து கொண்டிருக்கின்றோம் தெரியுமா? புசிப்பது என்றால் சாப்பிடுவது. சாப்பிட்றதுன்னா சாதாரணமா எடுத்தோம், இப்ப எல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மண்வெட்டியில எடுத்து டபக்கு டபக்குன்னு வாயில போடுற மாதிரி அவசர அவசரமா சாப்பிட்றாங்க. அது கிடையாது. புசிப்பது என்றால் ரசித்து ருசித்து உண்ணுவதுதான் புசிப்பது என்று பொருள். அதாவது நல்ல ஒரு நம்ம உணவு முறை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற மருத்துவ குணங்கள்ல வச்சு சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, சாப்பிட்றதே ஒரு மெடிடேஷன். ஏன்னா நாம ஒரு உணவு உட்கொள்ளும் போது அதுதான் நம்ம உடலாக மாறுகின்றது, இந்த உடலை வைத்து உணர்வுகளாக மாறுகின்றது என்ற எண்ணத்தோடு நாம் உணவை உட்கொள்ள வேண்டும். அப்ப எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, ஒரு கவளம் எடுத்து வாயில போட்டுட்டு வாயை திறக்கக்கூடாது. திறந்து வாச்சி பூச்சிக்குன்னு சாப்பிடக்கூடாது. அந்த மாடுலாம் சவைக்கிற மாதிரி சவைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக வாயை மூடிக்கணும். ஏன்னா காற்று உள்ள சென்றால் அந்த அரைப்படும் போது அது சரியாக வராது, அந்த பலன் நமக்கு கிடைக்காது. வாயை மூடிட்டே மெல்லணும். 11 தடவை, ஒவ்வொரு கவளத்திற்கும் 11 தடவை மென்று பிறகு முழுங்கினால்தான் உண்மையாகவே அந்த சத்து அப்படியே உடம்புல சேரும். இப்படி சாப்பிட்டு பாருங்க, சுகரும் வராது, பிபியும் வராது, ஒன்றும் வராது. கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு டிவியவே பார்த்துக்கிட்டு அங்கே அடி தடின்னு ஒரு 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 நல்ல ஆக்ரோஷமான காட்சி ஓடும். நம்மளுடைய மனசு அந்த சண்டை காட்சியிலேயே அழுந்தி இருக்கும்போது டபக்கு டபக்குன்னு எடுத்து வாயில போட்டோம்னா சரியா மெல்லவும் மாட்டோம், சரியான டைஜஷன் சிஸ்டமும் வேலை செய்யாது. ஏன்னா டைஜஷனுக்குன்னு சொல்லிட்டு சில சுரபிகள் சுரக்க வேண்டும். அது சுரக்காது. கோபத்துக்கானதையும் ஆக்ரோஷமான சுரபிகள் தான் அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கும். அட்ரினலின் அதிகமாக இருக்கும்போது டைஜஷன் நடக்காது. அப்போ என்ன ஆகும்னா அது அப்படியே சுகராக கன்வெர்ட் ஆகுது. ஏன்னா அது வந்து ஒழுங்காக நம்மளுக்கு வந்து டைஜஸ்ட் ஆகாது, ஜீரணம் ஆகாது. ஜீரணம் ஆகலைன்னா இன்சுலினுக்கு அதிகமான வேலை. அதனால தான் இன்சுலின் அதிகமாக சுரக்கின்றது. நம்ம உணர்வுகளும் நம் உடல் உணவுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கின்றது என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் அதை நிறைய பேர் மறந்துருக்கிறோம். நிறைய பேர் மறந்துருக்கிறோம். கோவமா இருக்கும்போது சாப்பிடக்கூடாது, அழுக அழுகியா வரும்போது சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த உணவு வந்து சரியா உட்கொள்ள முடியாது. உணவு உட்கொள்ளுவது என்பது ஒரு தியானம் என்ற நிலைப்பாடு நமக்கு வரணும். ஒவ்வொரு கவளத்தையும் வாயில போட்டு 11 தடவை அதை மென்று அப்படியே அதை முழுங்கும் போது நமக்கு உடல் உபாதைகள் என்பது எதுவுமே வராது. இது இன்றைக்கு மருத்துவ காலத்துல ப்ரூவ் பண்ற ஒரு விஷயம். ஆனா அன்றைக்கு நம்ம அருளாளர்கள் எல்லாமே, அதாவது நீங்க பழைய புத்தகங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் எதா இருந்தாலும் சாப்பிட்ற ஒரு விஷயத்தை பத்தி சொல்லும் போது இதை அழகாக பதிவு செய்திருப்பார்கள். சரி, சாப்பாடுன்னு போனோம்னா அது ஒரு பெரிய அது ஒரு டாபிக்கா போயிடும். அதனால நம்ம திருப்பி பாடலுக்கு வந்துருவோம். இப்ப நாம சிவபோகத்தை எப்படி புசிக்க வேண்டும் அப்படின்னா, ஒரு கவளத்தை வாயில வச்சுட்டு 11 தடவை அதை ருசித்து ரசித்து மென்று கொண்டிருக்கின்றோம் இல்லையா, அப்படி சிவபோகத்தை நாம் உணர வேண்டும். இன்றைய காலகட்டத்துல சாப்பாடையே நாம் அப்படி ருசிச்சு சாப்பிட்றது இல்லையே, எங்க சிவபோகத்தை அப்படி ரசிக்க போறோங்கிறத நாமளே ஒரு சுய பரிசோதனை செய்து பார்த்துக்க வேண்டியதுதான். ஏன்னா இதுக்கு மேல நாம ஒண்ணும் செய்ய முடியாது. அடுத்தது பாருங்க, பூரணமாய் எங்கும் வசிப்போம். இந்த உடல் என்று சொல்லப்படுவது ஒரு பவுண்டரி நம்மளுக்கு போட்டுருது. இந்த உயிர் வந்து எந்த உடல்ல ஏறி உக்காருதோ அந்த உடலுக்கு ஏற்ற ஒரு அந்த வட்டத்துக்குள்ளேயே நம்மளுடைய ஆற்றல் வந்து நின்று விடுகின்றது. உதாரணத்துக்கு பறவை என்ற உடல்ல வந்து இந்த உடல் சென்று உயிர் சென்றுச்சுன்னா அப்ப என்ன ஆகும்னா, அந்த பறவையோ எந்த அளவுக்கு அதால வேலைகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆற்றலும் இருக்கும். மனித உடல் எடுத்ததுன்னா மனித ஆற்றலோடு நின்றுவிடும். யானையோடைய உடல் எடுத்ததுன்னா இந்த உயிர் யானை அளவுக்கு நிற்கும். மீனாக இருந்தால் மீன் அளவுக்கு நிற்கும். ஆனால் இதை அனைத்தையும் தாண்டினது இந்த உயிருடைய ஆற்றல் என்பதை மறந்துவிடக்கூடாது. எப்படின்னா, ஆகாயம் எல்லா இடத்துலையும் இருக்கு. ஒரு குடம்னு எடுத்தோம்னா அந்த குடத்துக்குள்ளேயும் ஆகாயம் இருக்கு. ஆனா அந்த குடத்தோடைய அளவுலேயே அந்த ஆகாயம் நின்று விடுகின்றது. அந்த குடம் வந்து உடைப்பட்டால் பூதாகாயத்தோட போய் கலப்பது போலதான் இந்த உயிருடைய ஆற்றல் என்று சொல்லப்படுவது. இந்த உயிருக்கும் பூரணத்துவம் இருக்கின்றது. ஆனால் அந்த பூரணத்துவம் சிவத்தோடு இருக்கும்போது மட்டுமே தான் நமக்கு உணர முடியுமே ஒழிய, இந்த உடலோடு இருந்தால் உடல் எந்த அளவுக்கு பூரணத்துவமா இருக்குமோ அந்த அளவுக்குத்தான் இருக்கும். நம்மளுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு.
அடுத்தது உலகில் வசியோம். இந்த தனுகரண புவனபோகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த உலக விஷயங்கள்ல நாங்க இருக்க மாட்டோம், இதுல அழுந்தி நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உலகில் வசியோம். இந்த உலகம் என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தில் நாங்கள் அழுந்தி இருக்க மாட்டோம், ஏன் என்றால் இது நிலையானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பாருங்க, முசிப்பின்றி வாழ்வோம் சிவத்தை உணர் மாதவர் தம் பொன்னடி கீழ் தாழ்வோம். நாங்க யாருக்கிட்ட இருப்போம் அப்படின்னா அடியார்க்கும் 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 அடியேன் என்று நம்பி ஆரூரர் சொல்ல, பெருமானுக்கு அடிமைப்படுவதே கஷ்டம் இந்த உள்ள காலத்துக்கட்டத்துல. நாங்க என்ன பண்றோம், பெருமானுக்கு அடிமைப்பட்டு இருந்துட்டோம்னு வைங்க, அதுக்கப்புறம் அவர்களுக்கு அடிமையாக இருப்பவர்களுக்கு அடிமைப்படுகின்றோமானா இல்ல. அப்பூதி அடிகளை வந்து நாம ஏன் அவ்வளவு பெரிய விஷயமா பேசுறோம் அப்படின்னா, அவர் பெருமானுக்கு அடிமைப்படவில்லை, அடியார்க்கு அடிமைப்பட்டார். அதே மாதிரி நம்மளுடைய சேரமான் பெருமாள் நாயனார் பெருமான் மேல் வைத்திருந்த பக்தியை விட அடியார் மேல் வைத்திருந்த பக்தி அதிகம். நம்பி ஆரூரரும் அதே போலதான் அடியார்க்கும் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லுகின்றவர். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். ஒரு அடியார் தன்னை வெறுக்கின்றார் அப்படின்னா தன்னையே மாய்த்து கொள்ளும் அளவிற்கு துணிந்தவர் நம்பி ஆரூரர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி நம்ம பெருமிழலை குறும்பனார், அவர் சாமியெல்லாம் கும்பிடவே இல்லை, எங்கேயுமே சிவபூசை செய்த தியானத்தில் இருந்தார். நம்பி ஆரூரரையே குருவாக இருந்து தியானத்திலேயே இருந்தவர், அடியார்க்கு அடிமைப்பட்டவர். ஆக அடியார்க்கு அடிமைப்பட்டு முக்தி அடைந்தவர்களுடைய பட்டியல் நம்ம 63 நாயன்மார்கள்லாம் அதிகம், அதை மறந்துவிடக்கூடாது. அப்படி சொல்லிட்டீங்க பாருங்க, மாதவர் தம் பொன்னடி கீழ் தாழ்வோம். குரு இலிங்க சங்கமம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மூன்று விடயங்களில் தான் நாங்கள் அழுந்தி இருப்போம் அப்படிங்கிற குறிப்பை சொல்லிட்டு, எமக்கார் சரி, எங்களுக்கு நிகரா இங்க யாருப்பா இருக்கிறாங்க? ஏன்னா நாங்க எப்படிப்பட்ட ஒரு அடிமை தொழில், அதாவது நான் யார் தெரியுமில்ல அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நான் யார் தெரியுமில்ல, இந்த ஆள், இந்த கட்சி ஆள், இந்த ராஜாவோடைய அரண்மனையில வேலை செய்துட்டு இருக்கிற, இந்த கட்சியில வந்து தொண்டனா இருக்கிற அப்படின்னு சொல்ற ஒரு காலகட்டத்துல இந்த பாடல் பாருங்க. நான் யாருக்கு ஆள் தெரியுமா? எங்க சிவபெருமானுக்கு. சிவபெருமானுக்கு ஆட்பட்ட பிறகு இந்த உலகத்துல நாங்க யாருக்கும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத மறுமாற்ற திருத்தாண்டகம் இதை அழகாக நமக்கு வந்து முதன் முதலில் இதை எடுத்து காட்டியவர் அப்பர் பெருமான். அதனாலதான் சொல்லொரு உறுதிக்கு அப்பர் என்ற ஒரு குறிப்பை நாம நினைவில் வைக்க வேண்டும். அப்பர் பெருமான் சொல்லுவாரு, ஏமாப்போம் பிணி அறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை.
எங்களுக்கு வந்து பயம்லாம் இல்லை. ஏன் தெரியுமா? நாங்கள் அவனுடைய ஆள். அவனுடைய ஆள் என்றால் எங்களுக்கு இன்பம் மட்டுமே தானே ஒழிய துன்பம் என்பது கடுகளவும் இல்லை என்று சொல்லிட்டு அடுத்தது பாருங்க, உறவாவார் உருத்திர பல்கணத்தோர்கள். நாங்கள் பெருமானுக்கு அடிமைப்பட்டதனால் எங்களுக்கு உறவு என்று சொல்லப்படுவது யார் தெரியுமா? உருத்திர பல்கணத்தோர் என்று சொல்லிட்டு அடுத்தது பாருங்க, நாங்க இந்த உலகத்தில் பெருமானுக்கு ஆட்பட்டதனால் எங்களுக்கு எதிரானவர்களும் யாரும் இல்லை, விரோதிகள் என்று யாரும் இல்லை என்ற ஒரு குறிப்பையும் சொல்லி அருள் செய்கின்றார். என்றும் நாம் யாவர்க்கும் இடைவோம் அல்லோம், இருநிலத்தில் எமக்கெதிராவாரும் இல்லை. ரொம்ப அற்புதமான அந்த உரைப்பு தன்மை என்று சொல்லப்படுவதை நம்ம வந்து அப்பர் பெருமானுடைய வாக்குல தான் நம்ம பார்க்க முடியும். எதுக்கும் அஞ்ச மாட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படி அடிச்சு நிமித்திட்டு வர்ற ஒரு குறிப்பை நாம வந்து பார்க்க முடிகின்றது. ஆக இந்த பாடலுடைய சாரம் என்ன அப்படின்னா, நம்ம நம்பி ஆரூரர் சொல்லுவது போல மனிதர்களை பாடாதீர்கள். மனிதர்களை பாடினா உங்களுக்கு என்ன கிடைக்குமோ கிடைக்காதோ போய் நிறைய சொல்ல வேண்டி இருக்கும். இல்லாதது பொல்லாததெல்லாம் சொன்னாலும் அவன் கொடுப்பானான்னு தெரியாது. ஆனா சிவபெருமான பாடுங்க. சிவபெருமான பாடினா பொய்யா பாடினாலும் நமக்கு வந்து அங்கே பெருமான் அருள் செய்கின்றான். பொய்யாக பாடினாலும் அவன் வந்து இறங்குகின்றான். இந்த குறிப்பை மிக அழகாக நமக்கு சொல்லி அருள் செய்கின்ற பாடல்தான் நமக்கு இந்த 56வது பாடல். ஆக சிவபோகத்தை புசிப்போம், பூரணத்துவத்தில் அடங்கி இருப்போம். இந்த உலகில் நாங்கள் இருக்க மாட்டோம். உலகில் என்றால் இந்த உலக பற்றுக்களில் நாங்கள் வசிக்க மாட்டோம். பெருமானின் திருவடிகளுக்கே ஆளாவோம் என்று உறுதித்தன்மையோடு எடுத்துச் சொல்லுகின்ற 56வது பாடல். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.